ஹோஹோ, நான் தான் கிறிஸ்மஸ் தாத்தா. உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் தாரேன். கிறிஸ்மஸ் தாத்தா, நீங்க எனக்கு ஏதாச்சும் சாக்லேட் தாங்க. சாக்லேட் தானே வேணும், நான் இப்பவே தாரேன், வெயிட் பண்ணு, நான் இப்போ போயிட்டு வந்துடுறேன். இந்தா தம்பி, உனக்கு சாக்லேட். Thank you Christmas தாத்தா, சாக்லேட் தந்ததுக்கு. பாய் கிறிஸ்மஸ் தாத்தா, பாய். இன்னைக்கு கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம எப்பவுமே வீட்டில் மரம் வைப்போம். இப்போவும் மரம் வைப்போம். மரம் என்ன மரம் சூஸ் பண்ணலாம்? இந்த மரம் அதான் செட்டாக இருக்கும். சரி, பிடுங்க. ஏ பிடுங்க முடியலையே. சரி, அருவாள் எடுத்து வெட்டுவோம். அருவாளுங்க. நீ பாப்பா, இப்பெல்லாம் மரம் வெட்டுறது தப்பு. நீ ஒரு மரம் உடஞ்சிட்டேன்னா இனி அந்த மரத்தை வெட்டாத. இல்லாட்டி மரம் தான் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். நீ மரத்தை வெட்டாம நல்ல பிள்ளையா இருந்தா நான் உனக்கு 2 கிஃப்ட் தருவேன். நீ மரத்தை வெட்டி எல்லா மரத்தையும் வேஸ்ட் பண்ண உனக்கு கிஃப்டே கிடையாது. சரி கிறிஸ்மஸ் தாத்தா, நான் இனி மரத்தை வெட்ட மாட்டேன் கிறிஸ்மஸ் தாத்தா. பாய்.